வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலையை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான மேனுஃபேக்சரிங் பேஸில் கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி தான். இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் பெற முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு கொடுக்க வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் உங்களுடைய ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ், டிசிப்ளின், அட்டனன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி 1 இயர் ஆஃப்டர் ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்ட் ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படித்தவங்க. இதில் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் படிச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 25 வயசுக்குள்ளவங்க தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு இடத்துல தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 16,500 வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டுக்கு கம்பெனிஸில் கேண்டீன் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து திருவள்ளூர், வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலையை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு வேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு உங்களுக்கான ரிப்ளை வரும். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஷிஃப்ட் ஆன் ரோலும் கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலையை பற்றவளை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.